அழிந்த நிலத்தின் மர்மம் கேட்ட ராமன்.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடல்ல விசுவாமித்திரர் கொடுத்த அந்த அரிய மந்திரங்களான பலா அதிபலா மந்திரங்களால வெம்மை மிகுந்த அந்த பாலைவனம் கூட குளிர்ந்த நீர் நிலம் மாதிரி ஆகி ராம இலக்குவர் சுகமா நடந்து வந்தாங்கன்னு பார்த்தோம். அப்படி ஒரு புத்துணர்ச்சியோட வந்துகிட்டு இருந்தப்போ திடீர்னு ராமபிரான் மனசுல ஒரு பெரிய கேள்வி உதிச்சது. ஏன்னா அவங்க கண்ட காட்சி அப்படி ஒரு அதிர்ச்சியை, ஒரு புதிரை அவர் மனசுல உண்டாக்கிச்சு.
சுழிபடு கங்கையம் தொங்கல் மோலியான் விழிபட வெந்ததோ? வேறுதான் உண்டோ? பழிபடர் மன்னவன் பரித்த நாட்டினூங்கு அழிவது என் காரணம் அறிஞே கூறு என்றான்.
ஆமாங்க, அந்த அளவுக்கு ஒரு படு பயங்கரமான தீயினால் கருகி போன நிலப்பகுதியை பார்க்கிறாரு ராமபிரான். அப்போதான் அந்த ஞானச்சுடரான ராமபிரான் விசுவாமித்திர மகரிஷியை கேட்டு ஒரு கேள்வி எழுப்புறார். சுழிபடு கங்கையாம் தொங்கல் மோலியான். என்ன அற்புதம் பாருங்க இந்த கம்பரின் வார்த்தை. சுழிச்சு ஓடுற கங்கை நதியை தன் சடையில தாங்கினவரும் கொன்றை மாலையை அணிகலனாய் அணிஞ்சிருக்கிறவருமான அந்த சிவபெருமானோட விழிபட வெந்ததோ வேறுதான் உண்டோ? நெற்றி கண்ணோட அக்னிப்பட்டுத்தான் இந்த பூமியே இப்படி வெந்து போச்சோ அப்படின்னு கேக்குறாரு. பாத்தீங்களா, ராமருக்கு அப்பவே இந்த உலக நடப்புகள் புராண கதைகள் எல்லாம் எவ்வளவு தெளிவா தெரிஞ்சிருக்குன்னு. சிவபெருமான் தன் நெற்றி கண்ணை திறந்து காமனை எரிச்சார்னு ஒரு கதை உண்டு இல்லையா? அது மாதிரி ஏதோ சிவபெருமானோட கோபக்கனல் பட்டுதான் இந்த பகுதியே இப்படி அழிஞ்சு போச்சோன்னு ஒரு சந்தேகம் அவருக்கு வருது. இல்ல வேற ஏதாவது காரணம் உண்டா அப்படின்னும் கேக்குறாரு. ஏன் இங்க இப்படி நடந்துச்சுன்னு யோசிக்கிறாரு. பழிபடர் மன்னவன் பறித்த நாட்டினூங்கு. அதோட எந்த ஒரு பழி சொல்லுக்கும் ஒரு நாளும் ஆளாகாத எங்க தந்தையான தசரத பெருமான் ஆட்சி செய்யற நாடு எவ்வளவு வளமா செழிப்பா இருக்கு. அந்த நல்லாட்சி நடக்கிற நாட்டுக்குள்ளேயே இல்ல அந்த நாட்டுக்கு அருகிலேயே இப்படி ஒரு பகுதி இப்படி கருகி போய் அழிஞ்சு போறதுக்கு அழிவது என் காரணம் அறிஞ கூறு என்றான். என்ன காரணம்? ஞானம் மிகுந்தவரே, எல்லாம் அறிந்த பெரியவரே, எனக்கு சொல்லுங்க அப்படின்னு ரொம்பவும் பணிவோட அன்போட விசுவாமித்திர மகரிஷி கிட்ட கேட்டார் நம்ம ராமபிரான். ராமபிரான் சாதாரணமா ஒரு கேள்வியை கேட்கலைங்க. ஒரு அரசகுமாரனுக்கு இருக்க வேண்டிய நாட்டோட நிலைமைய பத்தின கவலை, தன்னோட தந்தையோட ஆட்சிக்குட்பட்ட பகுதியில இப்படி ஒரு அழிவு இருக்கிறதற்கான காரணம் என்னன்னு அறியிற ஆர்வம், தெய்வீக சக்திகள் மேல அவருக்கு இருக்கிற அறிவு, அதுக்கும் மேல ஒரு முனிவர்கிட்ட ஒரு சிஷ்யன் கேட்கிற மாதிரி இருக்கிற பணிவு.
இப்படி பல பரிமாணங்களை ஒரே பாட்டுல அள்ளி தெளிச்சிருக்காரு நம்ம கம்பர் பெருந்தகை. ராமபிரான் கேட்ட இந்த கேள்விக்கு இனி விசுவாமித்திரர் என்ன பதில் சொல்ல போறாரு? இந்த நிலம் ஏன் இப்படி அழிஞ்சு போச்சு? இதுக்கு காரணம் யாரு? இத பத்தி நாம் அடுத்த பாடல்ல இன்னும் சுவாரஸ்யமா பார்ப்போம்.